பாலு பாமக இருக்கிற பாலு அவர் பார் கவுன்சில் உறுப்பினர். நீ வந்து என்ன பண்ற? நீ வழக்கு.
பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய செய்தி தொடர்பாளரும் பார் கவுன்சில் ஆஃப் இந்தியாவினுடைய தமிழ்நாடு புதுச்சேரியினுடைய அசோசியேஷன் சேர்மனாக இருக்கக்கூடிய வழக்கறிஞர் திரு பாலு அவர்கள் 2 நாட்களுக்கு முன்பாக ஒரு அறிக்கையை வெளியிடுறாங்க. என்ன அந்த அறிக்கையில குறிப்பிட்டிருந்ததுன்னா, பார் கவுன்சில் வளாகத்திற்கு முன்பாக ஒரு வழக்கறிஞரை விசிகாவை சார்ந்தவர்கள் கொடூரமாக தாக்கியுள்ளார்கள். ஏன் அவர்களின் மீது இன்னும் காவல்துறை நடவடிக்கை எடுக்கவில்லை? போதிய ஆதாரம் இருந்தும் கூட காவல்துறை நடவடிக்கை எடுக்காதது வருத்தம் அளிக்கிறது. உடனே காவல்துறை அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கை வெளியிடுறாங்க. இந்த அறிக்கைக்கு ஒரு தார்மீக அரசியல் கட்சியை சார்ந்து அந்த அரசியல் கட்சியினுடைய கொள்கையை பின்பற்றக்கூடியவர்கள் எப்படி பேச வேண்டும்? ஏன் இப்படி பேசுறீங்க அப்படி பேசுறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு தார்மீகமா கருத்தை முன்வைக்கலாம், விவாதம் செய்யலாம், இல்ல மாற்று அறிக்கை விடலாம், மறு அறிக்கை விடலாம். அதை விடுத்து பொது இடத்துல விசிகாவை சார்ந்த வழக்கறிஞர்கள் ஒரு போராட்டம் பண்றோன்ற பேர்ல அந்த இடத்துல வழக்கறிஞர் திரு பாலு அவர்களுடைய பெயரை குறிப்பிட்டு அந்த பாலு இந்த பாலு அப்படி இப்படி என்ன பண்ணிட முடியும்னு சொல்லிட்டு சொல்ல அருவருக்கத்தக்க நான் கூசக்கூடிய வகையில் சொல்ல அது விவரிக்க முடியாத அந்த இதை கேட்டிருப்பீங்க நீங்களே, அந்த மாதிரி மிகவும் இழிவாக ஆபாசமா பேசுறாங்களே, இது எவ்வளவு கேவலமான கீழ்த்தரமான பேச்சு. இதை தான் உங்கள் அரசியல் கட்சியினுடைய தலைவர் உங்களுக்கு போதிக்கிறாரா என்கிற பெரும் கேள்வி எழுதுல. முடிஞ்சா கோர்ட்ல கேச போடு, அவர் வந்து தப்பா சொல்லிட்டாரு, அவர் எதுவும் நடக்காத சொல்லிட்டாருன்னா நீ கோர்ட்ல கேச போட்டு கேச நடத்து. அதை விட்டுட்டு சமூக ஊடகங்கள்ல பலரும் பார்க்கக்கூடிய வகையில இந்த மாதிரி ஒரு பேச்சு, அந்த பேச்சையும் காணொலியை எடுத்து போட்டு சுய இன்பம் காணக்கூடிய வழக்கறிஞர்களே, ஒரு குறிப்பிட்ட இயக்கத்தினுடைய வழக்கறிஞர்களே, அம்பேத்கர் அவர்கள் சொல்லிய சட்டம் இதுதானா? கருத்தியல் ரீதியாக சட்டத்தால் உன்னை ஒருத்தன் பேசுறான் போறான்ற போது நீ அவனை சட்டத்தால் வெல்லும் தான் சொல்லிருக்கிறார். அதை விட்டுட்டு இந்த மாதிரி வார்த்தை அந்த மாதிரி வார்த்தையை பேசக்கூடியது எவ்வளவு கேவலமானது என்பதை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்களும் வழக்கறிஞர் தானே, அவரும் வழக்கறிஞர் தானே, அப்ப ரெண்டு பேரும் கோர்ட்ல விவாதம் பண்ணுங்க. அதை விட்டுட்டு இந்த இடத்துல வந்து அந்த பால் இந்த பால்னு பேசுறீங்களே, ஏதாவது ஒரு சென்ஸ் இருக்குதா? ஒரு அறிவற்றவர்கள் பேசக்கூடியது போல் பேசியிருக்கிறீங்களே, இது மிகப்பெரிய அளவுல கண்டனத்திற்குரியது, மிகப்பெரிய அளவுல கண்டனத்திற்குரியது. ஒரு பொது இடத்துல மக்கள் பார்வையில் இருக்கக்கூடிய ஒரு காணொலி என்பது எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதை அறிந்து புரிந்து பதிவேற்றம் செய்ய வேண்டும். அதை விடுத்து ஆபாசமா கொச்சையா நாக்குசுற வகையில பேசுறீங்களே, இது எல்லாம் எந்த இடத்துல போய் நிற்கும் தெரியல. அவரு சாதி பார்த்து பேசுறாரா? அவரு சாதியை சார்ந்து இருக்கக்கூடிய வழக்கறிஞரா இருக்கிறாரா? மாறாக நீங்கள் தான் இருக்கிறீர்கள் என்பதை உங்களுடைய காணொலியை வெட்ட வெளிச்சம் போட்டு காட்டியிருக்குது.